Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பேரணாம்பட்டு அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது மூன்று பேரிடமிருந்து 14 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி சோதனை சாவடியில் பேரணாம்பட்டு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த பேரணாம்பட்டு தரைக்காடு பகுதியைச் சேர்ந்த ரியாஸ் அகமத் வயது 26, முபாரக் அலி வயது 27, அர்ஷத் வயது 26 ஆகிய மூன்று பேரும் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்தபோது அவர்களை நிறுத்தி விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின் முரணான பதில்கள் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மூன்று பேரையும் பேரணாம்பட்டு போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் பேரணாம்பட்டு மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து சுமார் 14 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து பேரணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இருசக்கர வாகனத்தை திருடிய மூன்று பேரிடமிருந்து 14 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்த சம்பவம் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மத்திய சிறையிலிருந்து இரண்டு சிறைவாசிகள் முன் விடுதலை முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் தொரப்பாடியில் உள்ள ஆண்கள் மத்திய சிறையிலிருந்து அரசின் முன் விடுதலையில் செல்லும் அரை தண்டனை சிறைவாசிகள் மறுவாழ்விற்காக தமிழ்நாடு முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் சார்பில் 21 வகையான அத்தியாவசிய உணவு மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டது. வேலூர் மத்திய சிறை வாசலில் நடைபெற்ற நிகழ்விற்கு வேலூர் மாவட்ட முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் துணைத் தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான விஜயராகவன் தலைமையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் முன் விடுதலைக்கான ஆணைகளை வேலூர் மத்திய சிறை கண்காணிப்பாளர் அப்துல் ரஹ்மான் வழங்கினார். செயலாளர் முனைவர் ஜனார்த்தனன், பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் உள்ளிட்ட 21 வகையான மளிகைப் பொருட்கள் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது சிறைநல அலுவலர் மோகன், அலுவலர் கண்காணிப்பாளர் நாகேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர்.
இதில் சிறையிலிருந்து விடுதலையானவர் வேலூர் மாவட்டம் சத்தியவாச்சேரியைச் சேர்ந்த செல்வம் மற்றும் சென்னை மாவட்டம் திருவான்மியூர் சேர்ந்த மோகன் ஆகிய இருவரும் முன் விடுதலை செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Sureshkumar.
இவர் வந்து 23, 22, 22 வருஷம்.
22. இங்க வாப்பா.
இவர் வேலூர்காரங்க, இவர் வந்து சென்னைக்காரங்க.
சென்னையா? என்ன கேஸ் மேல சூசைட் பண்ணிருக்கு.
கட் பண்ணு, நான் உள்ளே போகிறேன்.
ஓ, அட்டம் ஒன்று ரெஸ்பான்சிபிள்னு வேற என்ன? எவ்வளோ ஜெயில் போட்டாங்க?
இல்லை, ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. எழுதிடுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ராம்ராஜ் இங்க வாங்க.
ரெண்டு பசங்க கல்யாணம். எத்தனை பசங்கப்பா?
ரெண்டு ஆம்பளை பசங்க கல்யாணம்
ராம்ராஜ்
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் கிட்ட.
அவங்க உள்ள போயிட்டாங்களா?
கொஞ்சம்
உள்ள போயிட்டாங்க.
மோகன், உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க?
ராடா சார். திருவான்மியூர்ல வந்து
மூணு பசங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
தீபா சார்.
உங்களுக்கு கல்யாணம் ஆனா ஜெயிலில்.
யாரும் வரல. கொண்டு போய் வண்டியில நாங்கள் அனுப்பிச்சுடுவோம் சார். வண்டியில் அனுப்பிச்சுடுவோம்.
பஸ்ஸை போட்டிருக்காங்க.
திருவான்மியூர்.
பஸ் இவ்வளோ பெருசு.
இதோட வருமா? அதான்.